மொழியியலில் வினையடை என்பதை பற்றி பார்ப்போம். இதுதான் நம்ம ஆங்கிலத்தில் Adverb அப்படிங்கிறோம். அதாவது ஒரு பெயர் சொல்லை வந்து குவாலிஃபை பண்ணுறத அட்ஜெக்டிவ் அப்படிங்கிறோம். ஒரு வெர்பை வந்து குவாலிஃபை பண்ணிச்சு அப்படின்னா அது அட்வர்புன்னு சொல்கிறோம். இந்த வினை அடை அப்படிங்கிறது பெயர் சொல்லே வினை அடையாக மாறும். உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா, இப்போது நன்று அப்படிங்கிறது ஒரு பெயர்ச்சொல். சிறிது என்பதும் ஒரு பெயர்ச்சொல். இந்த நன்று என்கிற பெயர் சொல்லும் சிறிது என்கிற பெயர் சொல்லும் கூறினாய் என்கிற வினைச்சொல்லுக்கு வினை அடையாக வருகிறது. மகிழ்ந்தான் என்ற வினைச்சொல்லுக்கு வினையடியாக வருகிறது. அப்போது ஒரு பெயர் சொல்லே வினை அடையாக வரும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றொன்று பார்த்திங்கன்னா, இப்போது செம்மை என்பது ஒரு பெயர்ச்சொல், பசுமை என்பது ஒரு பெயர்ச்சொல், நேர் என்பது ஒரு பெயர்ச்சொல். ஆனால் அதனுடைய இறுதியில் ஆக என்ற ஒரு வார்த்தையும் ஆய் என்ற ஒரு விகுதியும் ஆகி என்கிற விகுதியும் வருகிற போது செம்மையாக என்பது ஒரு வினை அடையாக மாறுகிறது. பசுமையா என்பது வினை அடையாக மாறுகிறது. நேராகி என்பது வினை அடையாக மாறுகிறது. எப்படி? செம்மையாக வளர்ந்தது, பசுமையாய் இருந்தது, நேராகி வளர்ந்தது. அப்போது செம்மை, பசுமை, நேர் என்கிற பெயர் சொல் ஆக, ஆய், ஆகி என்ற எழுத்துக்களை சேர்க்கிற போது அது வினையடையாக மாறுகிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மேலும் இந்த சால, உரு, தவ, நனி, கழிக்கூர் என்பதெல்லாம் மிகுதி என்று பொருள்படக்கூடிய ஒரு உரிச்சொல் தொடர், உரிச்சொல். இந்த உரிச்சொல் தொடரில் இருக்கக்கூடிய, இந்த உரிச்சொல் விகுதியில் இருக்கக்கூடிய, இந்த உரிச்சொல் அடையாக இருக்கக்கூடிய இவையெல்லாம் வினை அடையாகவும் இருக்கும், பேரடையாகவும் இருக்கும். இதில் பார்த்திங்கன்னா இப்போ சால புகழ்ந்தான் அப்படின்னு வச்சுங்களேன். இப்போ சால புகழ்ந்தான் அப்படின்னா இங்கே இது வந்து சாலை அப்படிங்கிறது வினை அடையாக மாறுகிறது. ஏன்னா புகழ்ந்தான் என்பது வினைச்சொல். அதே சமயத்தில் இப்போ ஒரு பசி அப்படின்னா பசி என்பது பெயர்ச்சொல், உரு என்பது அதனுடைய பெயரடை. அப்போது உரு என்ற அந்த உரிச்சொல் உருபு, சாலை என்ற உரிச்சொல் உருபும் ஒன்று வினை அடையாகவும் ஒன்று பெயரடையாகவும் இருக்கிறது என்பது நாம் தெரிந்து கொள்ள ஒன்று. மற்றவற்றை பிறகு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.